ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் மாலை வணக்கம். லைவ் இல்லாமல் ஒரு லைக் போட்டுங்க brother and sister. Hi hi brother, எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். டீ காஃபி சாப்பிட்டாச்சா? Thanks like போட்டதுக்கு thanks. Hi, Thanks. Hi, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். How are you? நான் கரூர் மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்? நான் கும்பகோணம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ காஃபி சாப்பிட்டாச்சா? லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க. பிரதர் அண்ட் சிஸ்டர், முடிந்தால் சூப்பர் சாட் பண்ணுங்க. ஹாய், என்ன சென்னையா? சென்னை, வீட்டுக்காரங்க சென்னை. Thanks brother. Hi, இனிய மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சாச்சா? டீ குடிச்சாச்சு பிரதர். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது பிரதர். நீங்கள் என்ன சொல்கிறீங்க எனக்கு தெரியல. தமிழில் டைப் பண்ணுங்க. ஹாய், தமிழில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். உங்கள் லைவுக்கு நான் புதுசாக நான் வரேன். நான் திருச்சி. நீங்கள் எந்த ஊர்? நான் கும்பகோணம். அக்கா நானும் வாழ்த்துக்கள். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்ன செய்யணும்? இரு வரேன். இப்படி வரியா? இரு வரேன். ம் வா. மதுரை மாவட்டம் திருவரூர். அப்படிங்களா? சரிங்க சரிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ காஃபி சாப்பிட்டாச்சா? மாலை வணக்கம். லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டாச்சா? லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க.
போக முடியல. அப்ப என்ன முடியாது.
செந்தில்குமார் ஹாய். ஹாய் பிரதர், மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டாச்சா? லைவ்ல உள்ள அனைவரும் லைக் போட்டுருங்க பிரதர் அண்ட் சிஸ்டர்.
Thanks like போட்டதுக்கு. பிரதர், நான் ஒரு மாற்றுத்திறனாளி. எப்படி இருக்கேம்மா? நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
பதினாறு.
லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். முடிந்தால் சூப்பர் சாட் பண்ணுங்க.
அப்புறம் ஏன் அந்த போட்டோ போட்டுருக்காங்க? இது இப்படி மாறிடுச்சு. இப்படி இந்த மாதிரி இப்படி ஆகிக்கிறது.
நீங்கள் எங்கே தங்கச்சி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் கும்பகோணம் அண்ணா. நீ சாப்பிட்டியாம்மா?
அதான் இப்படி இந்த மாதிரி இப்படி ஆயிடுச்சு.
என்ன ஒர்க்குமா பண்ணுற? சாப்பிட்டேன் அண்ணா. நான் ஹவுஸ் ஒய்ஃப். அண்ணா நீங்கள் எந்த ஊர்? இது வீட்டுக்காரர் என்னம்மா ஒர்க் பண்ணுறாரு? வீட்டுக்காரர் சும்மா தானே இருக்காருங்க. அவங்களுக்கு சுகரு, அதனால். இனிய மாலை வணக்கம்ங்க லைவ் ஓனரே. வணக்கம் டிஆர் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டாச்சா? மாலை வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் ஒரு மாற்றத்தினாலே எல்லாரும் லைக் பண்ணுங்க. Thanks அண்ணா. எப்படி இருக்கீங்க? இருங்க ஒரே ஒரு நிமிஷம் டிஆர்.
எப்படி இருக்கீங்க? நலமாங்க? நல்லா இருக்கேங்க. சாப்பிட்டாச்சாங்க? மதிய சாப்பாடுங்க. சாப்பிட்டாச்சு. இப்போ காஃபி சாப்பிட்டாச்சாங்க? காஃபி சாப்பிட்டாச்சு. அம்மா நான் சென்னைம்மா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. டிஆர் பிரதர் thanks like போட்டிருக்கேன். அம்மா பாப்பா வந்தாச்சா? வந்துட்டாங்க. நான் நாங்கள் நல்லா இருக்கோங்க. நாங்கள் இப்போதான் காஃபி குடிக்க வந்தேனுங்க லைவ் முன்னாடி. அப்படிங்களா? சரிங்க சரிங்க டிஆர் பிரதர். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? இங்கே அனைவரும் நலமுங்க லைவ் ஓனரே. சரிங்க சரிங்க டிஆர் பிரதர். ஒர்க்குங்க இப்போ. சரிங்க பாருங்க, ஒர்க்கு பாருங்க. ஹாய் அக்கா, நீங்கள்? நான் ஹவுஸ் ஒய்ஃப். பிரதர், நான் ஒரு மாற்றுத்திறனாளின்னு சொல்கிறேனே.
அறிவில்லை, எப்படி பேசணும்னு தெரியாது. நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். முடிந்தால் சூப்பர் சாட் பண்ணுங்க. ஹாய், வாங்க வாங்க பேராண்டி. பேராண்டி எங்கே பேசவே இல்லை. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? டீ காஃபி சாப்பிட்டாச்சா? மாலை வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வணக்கம் பேராண்டி. பேராண்டி எத்தனை ஐடியில் தான் வருவீங்க பார்க்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க பிரதர் அண்ட் சிஸ்டர்.
தயவு செஞ்சு சிஸ்டருக்கு யாரும் பேட் கமெண்ட் போடாதீங்க ப்ளீஸ். அதெல்லாம் அவங்கெல்லாம் அறிவு இல்லாதவங்க தானே அப்படிலாம் போடுவாங்க. அவங்களுக்குலாம் அறிவே கொஞ்சம் கூட கிடையாது. ஒரே ஐடி தானே? எங்கே ஒரே ஐடி? பெராண்டியா? எவ்வளோ ஐடி? ஃபேக் ஐடியா அக்கா? இல்லைப்பா இல்லைப்பா. லைக் போட்டேன், thanks. Fake ஐடியெல்லாம் இல்லை, பேராண்டி தான் எனக்கு பேரன். தயவு செய்து சிஸ்டருக்கு யாரும் பேட் கமெண்ட் போடாதீங்க. உங்கள் பேரனா? Okay okay. ஆமாம் பிரதர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். முடிந்தால் சூப்பர் சாட் பண்ணுங்க. வணக்கம் தோழி. வணக்கம் தோழா, எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். டீ காஃபி சாப்பிட்டாச்சா? Thanks like போட்டதுக்கு. நான் சூப்பர், நீங்க சூப்பரா? முடிந்தால் சூப்பர் சாட் பண்ணுங்க தோழா. இருக்காங்க, இந்தோ இருக்காங்களே. ஏன் பார்க்கணுமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். முடிந்தால் சூப்பர் சாட் பண்ணுங்க. நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க. ஹாய், thanks தோழா. நன்றி நன்றி, சூப்பர் சாட் பண்ணதுக்கு நன்றி.
யோ பாத்தியா?
சிரிச்சிட்டேன் பேராண்டி. ஹாய் தோழி, சொல்லுங்க. சிரிப்பு வராது பேராண்டி.
இன்னைக்கு என்ன ஒரே வர
அக்கா பேராண்டி பாத்தீங்களா?
வாங்க வரேன். அங்க வரேன்.
எங்க இவங்கெல்லாம் சிரிக்க விடுறாங்க? சிரிப்பு வர்றதையும் சிரிக்க விட மாட்டேங்கிறாங்க. ச்சே, மனுஷனா இவங்களா? எப்படி பேசணும்னே தெரியாது.
அது.
ம்.
தெரியுமா? சரிங்களா? தெரியுமா? வா, லைட்டு கூப்பிடு. பிரவீன் ஃபோன் பண்ணானா? இல்ல.
இல்லைங்க.
காபா வேலை கத்தி.
காசுத்தி நல்லா இருக்கீங்க.
இது ஏன்னா டியூப் லைட் யோசனை.
காலையில வந்து எடுத்துக்கிறாங்க அது.
பாட்டி எப்பவும் ஹாப்பியா இரு, பேசு பாட்டி.
இல்லைன்னா அங்கே ஏன் அழுவுற? ஏன் ஏன் அழுவுற?
சும்மா. பாய். லைவ் முடிக்க போகிறேன். பாய்.